அந்த அம்மாவை எடுக்கல. ஆனா எடுத்த மத்த எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செஞ்சிருப்பாரு? ரெண்டா கொடுத்தார். யோபு நினைச்சார், எல்லாத்தையும் எடுத்தீரு, அதை எடுத்தா டபுளா கிடைச்சிருக்குமேனு சொல்லவில்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபிக்க போறீங்க. ஆமா, என்ன செய்ய போறீங்க? ரெண்டு டபுள் போர்ஷன்ஸ். அடுத்த வருஷம் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஐயா கூப்பிட்றாரோ கூப்பிடலையோ தெரியல. கூப்பிடாட்டி எனக்கு பிரச்சனை கிடையாது. அம்மாட்ட கேட்டால் உங்கள் சாட்சிகள் வரும், ஐயாட்ட கேட்டால் சாட்சிகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இப்போ நீங்கள் எந்திரிச்சு நிற்கிறீங்க. எல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க சகோதரி சகோதரி கையை பிடிங்க, சகோதர சகோதரி கையை பிடிங்க. ரெண்டு ரெண்டு பேராக நில்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கேப் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்த்து நில்லுங்க. கையை பிடிங்க, முக்காடு போடுங்க, கண்ணை மூடுங்க, வாயை அடிக்காதீங்க. வாயை மூடு, கண்ணை மூடு, கையை பிடிங்க. ஒருவருக்காக ஒருவர், ஒருவருக்காக ஒருவர் மனசார நீங்க ஜெபிக்க போறீங்க. எப்படி ஜெபிக்க போறீங்க? ஆமா, மனசார ஜெபிச்சீங்கன்னா அப்ப வயிறார சாப்பாடு கிடைக்கும் உங்களுக்கு. ஆமா, கண்ணில் மூடுங்க பார்க்கலாம். கண்ணில் மூடி ஒருத்தருக்காக ஒருவர் ஜெபிங்க பார்க்கலாம். தேவன் அவங்க சிறையிருப்பை மாற்றுவார். உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். ஆமா, தனியா நிக்காதீங்க. யாராச்சும் ஒரு ஜோடி பிடிமா, இல்லாட்டி மூணு பேர் நில்லுங்க. போங்க பாப்பா. ஆமா, ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் எங்கே கூடியிருக்காலும் நாமத்தில் எப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கார். நீ யார்கிட்ட பிடிப்பா தம்பி வா, ஜெபம் பண்ணுங்க. இல்லாட்டி கேட்டு ஜெபம் பண்ணுங்க. அவங்க தேவையை கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு அம்மா ஜெபம் பண்ணுங்க. கண்ணை மூடி, உங்க ரெண்டு பேர்த்த சொல்றேன், ரெண்டு பேரும் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. கேளுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. இங்க கவனிங்க, கவனிங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கவனிங்க. இங்க பாருங்க, என்னை கவனிங்க. ஜோ இங்க வாப்பா. தமிழ நான் பறையணும், மனசுல அதான் பாரு. இப்படி பிடிங்க, கண்ணை மூடுங்க, கண்ணடைச்சு இப்படி பிடிங்க. அவருக்கு கம்பெனி யாரும் இல்லையா? ஊனா இன்னொரு ஆள் பிடி, யாரும் செட் பண்ணுங்க அவருக்கு. வேற ஒருத்தர் பிரதர் இங்கே சேர்த்து விடு அவரு. சரி, இப்ப ஒரு செகண்ட் கவனிங்க தம்பி இருப்பா. ஒரு செகண்ட் அவங்கள்ட்ட கேளுங்க, உங்க என்ன பாயிண்ட், என்ன இன்னைக்கு தேவை, இன்னைக்கு என்ன நடக்கணும், எந்த காரியம் அப்படின்றத வந்து நீங்க கேளுங்க. கேளுங்க. உங்களுக்கு என்ன, சிரிக்காதீங்க, இது முக்கியமான நேரம். இது சீரியஸா நான் சொல்றேன், அவங்கள்ட்ட கேளுங்க. உங்களுக்கு முகம் தெரியாத வேற ஆள் இருந்தா அவங்க கை நீங்க பிடிச்சிக்க நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்க இது பண்ண வேண்டாம். உங்க தேவை என்னன்னு சொல்லி கேளுங்க. சுகமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், விடுதலையா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நீங்க அதை கேளுங்க. அதை விடுறாத, அதை கேளுங்க. அதை கேட்டுட்டு ஜெபம் பண்ண போறீங்க. கேட்டுட்டு ஜெபம் பண்ண போறீங்க. சொல்லுங்க, இந்த வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுது. கர்த்தர் உங்கள் நினைவுல வச்சிருக்கிறாரு. கர்த்தர் கிருபையாய் அதை நிறைவேற்ற ஆண்டவரா இருக்கிறாரு. கர்த்தர் தம் நினைவில் வைத்திருக்கிறவனே வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்ற வல்லமையுள்ள கிருபையாய் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை கிருபையாய் தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும், எல்லைகள் விரிவாகும், அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், எல்லைகள் விரிவாகும். நீங்க பிரயாணப்பட்டு வெகு தூரத்துக்கு போகும்படி கர்த்தர் கிருபைகளை செய்கிறார். நிலங்களை வாங்க கர்த்தர் கிருபை செய்கிறார். உங்கள் குடும்பத்துல தெய்வீக சமாதானம், அடைக்கப்பட்ட கர்ப்பங்களை கர்த்தர் திறக்கிறார். கேன்சர்கள் மறைகிறது, கேன்சர் கட்டிகள் மறைக்கிறது, யூட்ரஸ் கர்ப்பத்தின் கட்டிகள் மறைகிறது, தரித்திரங்கள் விலகிறது, லேண்ட் இடங்கள் உங்க பேர்ல பத்திரங்கள் பதிவிடப்படுகிறது. கர்த்தர் இதை செய்கிறவராய் இருக்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறதா இருக்கிறது. கர்த்தர் இதை செய்கிறார். ஜெபம் பண்ணுங்க, சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, கண்ண மூடி சத்தமா ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோதனா அவரோட ஜெபம் பண்ணுப்பா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. Thank you Jesus. ஹல்லேலூயா. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலனோ பூரணமாய் விளங்கும். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கொஞ்சம் நன்றி செலுத்தலாமா? ரெண்டு கரங்களை மேல வானத்துல உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாயை திறந்து சத்தமா அந்நிய பாஷையில பேசுறவங்க பேசுங்க. அபிஷேகத்தில் நிறைய நிறையுங்க. இந்த வேளை விடுதலையின் வேளையா இருக்கிறது. இந்த நேரம் அற்புதத்தின் நேரமா இருக்கிறது. உங்கள் ஜெபங்களும் விண்ணப்பங்களும் கர்த்தர் கேட்கிறார். உங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களையும் தேவன் கேட்கிறார். உங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்கிறார். சகரியாவே பயப்படாதே, தானியேலே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் இருதயத்தில் வேண்டுதலை கர்த்தர் உனக்கு அருள் செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார்.
எந்த காரியத்தை நீ கேட்டாயோ அதை தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த மாலை வேளை உங்க வாழ்க்கையில் அற்புதத்தின் வேலையாய் இருக்கிறது, விடுதலையின் வேலையாய் இருக்கிறது, சுகத்தின் வேலையாய் இருக்கிறது. பெற்றுக்கொள் உன் சுகத்தை, பெற்றுக்கொள் உன் விடுதலையை, பெற்றுக்கொள் உன் அற்புதத்தை. உன் தரித்திரத்தை கர்த்தர் விலக்குகிறார். உன் வியாதியை தேவன் விலக்குகிறார். கர்த்தர் உன் பேரில் நினைவாய் இருக்கிறார், கிருபையாய் இருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. Thank you Jesus Lord. யாக்கோபிற்கு வைக்கப்பட்டது போல ஒரு ஏணியை நான் பார்க்கிறேன். உங்களோட உயர்வுகள் சமீபமாக இருக்கிறது. பரலோகம் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையா இருக்கிறது. யாக்கோபு எப்படி வானத்துக்கு ஏறுகிற இறங்குகிற தூதர்களை பார்த்தாரோ, பரலோகத்திலிருந்து செய்திகளை நற்செய்திகளை கொண்டு வருகிற தூதர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஒரு ஏணி இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. பரலோகம் பதில் கொடுப்பதை நான் உணர முடிகிறது என்னோட ஆவியினாலே. உங்க வாழ்க்கையிலே your answers are coming soon, வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறவங்கள கரங்களை தட்டி உங்க பதிலை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, பரலோகம் பதில் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus. உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னம் இந்த வேளை கடந்து வருவதற்காக நன்றி ராஜா. பரலோகம் பதில் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தூதர்கள் இறங்கி வருவதற்காய் நன்றி ராஜா. தேவதூதர்கள் இறங்கி வருவதற்காய் நன்றி. இந்த இடத்திலே, இந்த இடத்திலே ஆண்டவர் பெதஸ்தா குளத்திலே இறங்கி வந்து ஆண்டவர் வந்த தூதனை போல ஆண்டவர் இன்றைக்கு வருகிற தூதர்கள் ஆண்டவர் இன்றைக்கு அற்புதத்தை செய்வதற்காய் நன்றி ராஜா. நெடுங்காலமான பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வருகிறது. அநேக வருஷங்களாய் கைவிடப்பட்ட நிலைகளில் தேவன் தம்முடைய கரத்தை வைக்கிறார். மடிந்து போன முடிந்து போன கிணற்றில் போன்ற கல்லை போல இருக்கிற காரியங்களை கர்த்தர் தூக்கி எடுக்கிறார், பதில் கொடுக்கிறார். இந்த கிருபைக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாளை மறுதினம், நாளை மறுதினமும் உம்முடைய ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் பொழிந்தருளும். தீர்க்கமான வார்த்தைகள் புறப்படட்டும் ஆண்டவரே. நீர் பேச சொன்ன வார்த்தைகளை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு ஆண்டவரே நான் ஒரு வாய்க்காலினை பயன்படுத்துகிறேன். மனுஷ வார்த்தை அல்ல, நீர் பேசினீர் நான் நம்புறேன் ஆண்டவரே. அதற்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொடுப்பீராக. இந்த இரவிலே தரிசனம் மூலம் பேசும், நாளைக்கு ஜீவன சாட்சியில எழுப்பும். இயேசு நாமத்தில் பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். God bless you.